வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி மாசி கருவாட்டு சம்பல் செய்வதென்று பார்ப்போம். தேங்காய் தண்ணியில் ஊற போட்டுட்டு உடைச்சா ஓகே. தேங்காய் உடைப்போம். பாருங்க, தேங்காயை உடைச்சிட்டு பார்த்தீங்களா, இதுதான் தேங்காய், நல்ல தேங்காய். மாசி எடுத்து வடிவாக கழுவுவோம். இந்த மாசி ஏற்கனவே ஸ்ரீலங்காலேருந்து வந்த மாசி. அதை நாங்கள் புரிச்சருக்கில் வச்சுருந்தாங்க, வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜருக்குள்ள வச்சுருந்தா அப்படி இருக்குமென்றதுக்காக அதை எடுத்து இப்போ நாங்கள் கழுவி பாருங்க. 2-3 தண்ணியில் கழுவி எடுத்தாச்சு. மாசி ஓகே. அதாவது மாசி கருவாடு மாசி சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு ஏற்கனவே கழுவி வச்ச மாசி கருவாடு எடுத்து வச்சுக்கிறோம், தேங்காய் எடுத்து வச்சுக்கிறோம், செத்த மிளகாய், வெங்காயம், அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், நச்சீரகத்தூள். இவை தான் தேவையான பொருட்கள் மாசி சம்பல் செய்வதற்கு. எப்படி செய்கிறோம்னு உங்களுக்கு காட்டுறோம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு டீ சுட்டுட்டு எண்ணெய் விட போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் காணும். எண்ணெய் சுட்டுருக்கு மேனே நாங்கள் மாசி கருவாடை போட போகிறோம். பொடி படட்டுக்கும் நல்ல வடிவாக பொடி படட்டுக்கும் நல்லா பொடி பட்டுட்டு இனி நாங்கள் இறக்க போகிறோம். இறக்கி எடுப்போம். வெங்காயத்தை போடுவோம். அதையும் கொஞ்சம் வாட்டி எடுப்போம். வெங்காயத்தையும் பொரிச்சதுக்கு பிறகு வெங்காயம் அரைப்பதம் பொரிஞ்சதும் இறக்கி எடுப்போம். நாங்கள் மிளகாயையும் பொரிப்போம். மிளகாயையும் பொரிச்சது காணும் எடுப்போம். கருவாடு, வெங்காயம், மிளகாய் பொரித்து எடுத்துட்டோம். தேங்காய் இப்போ தேங்காயை திருவிட்டு நாங்கள் சாம்பார் அரைக்கிறத பார்ப்போம். தேங்காய் பூ திருவி எடுத்தாச்சு. மாசி கருவாடு பொரித்து வச்சுருக்கு, வெங்காயம் கொஞ்சம் பொரிச்சிருக்கு, மிளகா பொரித்து வச்சிருக்கு. இனி நாங்கள் சம்பல் அரைப்பதை பார்ப்போம். முதல் மாசியை போட்டு இடிப்போம். நல்ல வடிவாக இடிச்சு எடுப்போம். கொஞ்சம் மாசி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயத்தை போடுறோம். அதையும் போட்டு இடிப்போம். அதில் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். உப்பு தூளையும் சேர்த்து இடிப்போம். கொஞ்சம் தேங்காய் பூ போடுவோம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்ல வடிவாக இடிச்செடுப்போம். இடிச்சாச்சு. இனி இறக்குவோம். சம்பல் எடுப்போம். இனி அடுத்த சம்பல் இடிக்கிறதுக்கு நாங்கள் செத்த மிளகா போடுவோம். அது நல்லா இடிப்போம். கூட முதல்ல இடித்து வச்ச மாசியையும் போடுவோம். அதையும் போட்டு இடிப்போம். இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம். போட்டு இடிப்போம். வெங்காயத்தையும் போடுவோம். அதையும் போட்டு இடிப்போம். நல்லா இடித்து வந்தாச்சு. இனி நாங்கள் தேங்காய் பூ போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிப்போம். இதுக்கு நாங்கள் பழப்புளியும் விடலாம், தேசிக்காய் புளியும் விடலாம். நான் தேசிக்காய் புளி விட போகிறேன். பாருங்க, இடிச்சிட்டோம். இனி இதையும் இறக்குவோம். இந்த சம்பளம் ரெடி. இந்த சம்பளம் ஓகே. இதில் கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறேன். அது இந்த சம்பளுக்கு விடுறேன் தேசிக்காய் புளி. அதுக்கு விடையில் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கு விடுறேன்டா விடுவோம். ஸோ இது நான் சாப்பிட்றபடியாக நான் இதுக்கு விடுறேன். நல்லா இருக்கும். இது நாங்கள் ரொட்டியோட சாப்பிட போகிறோம். ஏற்கனவே நாங்கள் ரொட்டியை சுட்டுட்டோம், அது உங்களுக்கு காட்டையில். இதுதான் எங்களுடைய மாசி சம்பல். இது உரைப்பு சம்பல், செத்த மிளகா போட்டது. இது மஞ்சள் தூளும் நச்சிரம் போட்ட சம்பல், உரைப்பில்லாத சம்பல். இரண்டு வித சம்பலுடன் நாங்கள் ரொட்டி சாப்பிட போகிறோம். வாங்க பார்ப்போம்.
நான் இப்போ ரொட்டியும் சம்பலும் சாப்பிட போகிறேன். பார்ப்போம், ரொட்டி சம்பலும் சாப்பிட்டு. இது உரைப்பில்லாத சம்பல், எனக்கு பிடிச்ச சம்பல். ரொட்டியையும் சம்பலையும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படின்ட்டு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சம்பல் அந்த மாதிரி இருக்குது. ரொட்டி நோமல்லானே எல்லாரும் சொல்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.